நேற்று அரைச்சி வச்சுருந்தேன்ல மாவு, அதை பார்ப்போமா? உப்பிருக்கு. இப்போ கீரை நல்லா வேகட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு கார்த்திகையில் வீட்டு வேலை இன்னைக்கு செம்ம பெண்ட் எடுத்துருச்சுங்க. அதனால் இன்னைக்கு டே எப்படி போச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு காலையிலே வெயில் எப்படி சுட்டரிக்குதுன்னு பாருங்கள். இன்ட்ரோவே ஷூட் பண்ண முடியல. மழை நல்லா பெய்யறதுக்கு இப்படி வெயிலான்னு தெரியல. செம்ம வெயில் காலையில். எப்போதும் போல் சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு கார்த்திகை, வீட்டில் இன்னைக்கு செம்ம வேலை இருக்குது. நேற்று அரைச்சி வச்சுருந்தேன்ல மாவு, அதை பார்ப்போமா? இருங்க, ஒரு கரண்டி எடுத்துகிட்டு வரேன். உப்பிருக்கு. காலையில் தோசை, கொத்தமல்லி புதினா சட்னி செஞ்சு குமுட்டி கீரை அம்மாச்சி பறிச்சுட்டு வந்துட்டாங்க. சாப்பாடு கீரை இவ்வளோதாங்க. நேற்றும் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. ஆனால் அந்த வட்டமாக இருக்கிற கீரை வரல. இங்கே பாருங்க, இந்த குமுட்டி கீரையில் இப்படி பூ பூ பூக்கும். ரொம்ப கொழுந்து இலையா இருந்தால் வெள்ளையாக இருக்கும். கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் மஞ்சளாக இருக்கு போல், வெள்ளையாக இருக்கும். இது வந்து நல்லா இப்படி தட்டிட்டு தண்ணியில் ஊற வைக்கலாம். இன்னைக்கு வீடு கழுவணும், பாய் போர்வையெல்லாம் அலசணும். நல்ல வெயில், வேலை சீக்கிரம் சீக்கிரமாக நடக்கணும். அரிசிக்கும் ஒலை காஞ்சிருச்சு. பருப்புக்குமே தண்ணி காய வச்சுருந்தேன், கொதிஞ்சிட்ருக்கு. கீரையை வந்து நல்லா தட்டிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணுறதெல்லாம் இல்லை, பருப்பு கூட சேர்த்து நம்ம கடையில் தான் செய்ய போகிறோம். அதனால கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்போடு சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ இந்த குமட்டிக்கிற கடைகளுக்கு வந்து கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இவ்வளோதான் வெங்காயம் போட சொல்லியிருக்காங்க அம்மா. ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகாய். இதெல்லாம் இதுக்கப்புறம் கழுவிட்டு கட் பண்ணி சேர்க்கணும். அரிசியுமே அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசி போட்டாச்சு. அப்பா காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால ரெண்டு பச்சை மிளகாய் தான்.
ஒரு தக்காளி, கொஞ்சமாக வெங்காயம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சுன்னா கீரை சேர்த்துக்கலாம். பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்லங்க கீரை, அதை வந்து புழிஞ்சு சேர்க்கணும். அதனால் சேர்க்கும்போது வீடியோ எடுக்க முடியல. இப்போ பருப்பில் இருக்கிற தண்ணியிலே கீரை வேகணும். கடைஞ்சோம்னா ரொம்ப கம்மியாக வரும். இங்கே பாருங்கள், இப்போ கீரை நல்லா வேகட்டும்.
அம்மாவுக்கு இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஆஃப் நைட், சரிங்களா? இன்றைக்கி வந்து சமையல் வேலை நான் பார்த்துக்கிட்டேன். துணி துவைக்கிறது, போர்வை பாய் அலசுறதெல்லாம் அம்மா. கீரை நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் அம்மா வந்ததுக்கப்புறம் தான் கடையணும். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சட்னிக்கு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடி எல்லாமே அரிய போகிறேன். இந்த அடை தோசை வந்து நார்மல் தோசை மாதிரி இல்லாமல் ரெண்டு சைடுமே நல்லா வேகணும். அதனால் கொஞ்சம் பேப்பர் மாதிரி தான் சுடுவேன். கொத்தமல்லி சட்னி ரெடி. இப்போ வந்து வீடு கழுவிட்டுருக்கோம். எத்தனை பேர் இதை யோசிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வீடு கழுவுற அன்னைக்கு ஒதுங்க வைக்கிறது, கூட்டுறது, துடைக்கிறது, அந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். ஆனால் கழுவி முடிச்சிட்டோம் அப்படின்னா கோவில் போயிட்டு வர்றோமா, ரெண்டு நாள் கூட அதே மாதிரி இருக்காது. உடனே அப்படி இப்படின்னு மாறிடும். அம்மா அடுப்புக்கு மண் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, நான் தண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எல் மூணு பேரும் சேர்ந்து ஒதுங்க வச்சதுக்கப்புறம் அப்பா தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்களா? மறுபடியும் தோசை சுடுறதை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. அம்மா ஷிஃப்ட்டு கிளம்பிட்டாங்க. வீடெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அம்மாவை ரெடி பண்ணும்போது ரெண்டு மணிங்க. பாருங்க, வீட்டை கழுவி முடித்த உடனே சமையல் வேலை. அப்பா செம்ம வேலைங்க இன்னைக்கு. வேலை முடிஞ்சது.
அடிங்க என்ன நல்லா. வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் கிளைமேட் எந்த அளவுக்கு இருந்ததோ சாயங்காலம் அப்படியே ஆப்போசிட்டுங்க. ஒரு நாலு மணியை போல் மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நான் ரெடியாக இன்ட்ரோ ஷூட் பண்ணுறதுக்கே எனக்கு லேட் ஆயிடுச்சு. டைம் இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி. இதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடிட் பண்ணணும். அதனால் இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.